ஆண்டவருக்கு நன்றி. இந்த ஒன்பதாவது மாதம் ஆண்டவர் நமக்கு கிருபையாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒன்றாம் தேதி நல்ல வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தார். தேவ விருப்பத்தை நீ செய், உன் விருப்பத்தை நான் செய்வேன். ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி இந்த மாதம் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ கர்த்தர் அதை உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
சாலமோனுக்கு அப்படிதான் செய்தார், சொன்னார், செய்தார். அவன் கேட்டான். நீங்களும் கேளுங்கள், கர்த்தருக்கு பலிகளை செலுத்துங்கள், கர்த்தருடைய சித்தத்தை செய்யுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹalleluya.
ஜெபிப்போமா? பரலோகத்தின் நல்ல பிதாவே, எல்லா சபையினுடைய மக்களுக்காக, இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய உள்ளத்தில் எவ்வளோ விருப்பங்கள், ஆசைகள் இருக்கிறது. ஆண்டவரே, சாலமோனுக்கு ராத்திரியிலே தரிசனமாகி நீ விரும்புகிற இடத்துல கேள் என்று சொன்னீர். அவன் கேட்டான். அந்த கேட்டதை அவனுக்கு கொடுத்து, அதுவும் இல்லாமல் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அவனுக்கு கொடுத்து உயர்த்தினதை போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஐஸ்வர்யத்தை கனத்தை கொடுத்து அவர் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
கர்த்தர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். Bless them. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.